அதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற இருப்பாம்பூச்சி சண்முகம் அவர்களை வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். விளையாடுற அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், வெள்ளக்கோட்டை தாண்டி வருதுனே மாடு கொஞ்சம் பார்த்து சேஃபா விளாண்டுக்கங்கண்ணே. எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற இருப்பாம்பூச்சி சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். Okay, your time start now. தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் விநாயகம் பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சங்காரபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என் என் கே நவனிகுழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்த பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காளையார் கோவில் மண்ணுதா எங்க ஊரு,
அந்த சவுந்தர நாயகி அம்பாள் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு,
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறமை கொண்ட வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு எடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எட்டியகுடி பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று மாந்தாளி காஞ்சி நாடு தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, எட்டியகுடி பாலா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
எங்களுடைய அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கதிரேசன் ஸ்தபதியார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வருகின்ற பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என் என் கே கமல் பசங்க சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக எட்டியகுடி பாலா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வருகின்ற பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மாவிலங்கை மண்ணிலே வடமாடு திருவிழா. அதே நாளில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா செந்த நேந்தலிலே வடமாடு திருவிழா. வருகின்ற இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை மாவட்டம் தச்சம்பத்திலே வடமாடு திருவிழா. வருகின்ற இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா கற்களத்தூரிலே வடமாடு திருவிழா. வருகின்ற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீலி மாறிலே வடமாடு திருவிழா. வருகின்ற ஆடி பெருக்கை முன்னிட்டு ஆடி பதினெட்டாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா குருப்புலி மண்ணிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அடைக்கலராஜ் பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் அடைக்கலராஜ் தம்பிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சிறப்பு பரிசாக பல நாடுகளை கடந்து கடல்களை கடந்து ஆஸ்திரேலியா சென்று பயின்று பட்டம் பெற்று உணவு தரத்துறையில் அதிகாரி அதிகாரியாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. பல நாடுகளை கடந்து கடல் கடந்து சென்று ஆஸ்திரேலியாவில் பயின்று பட்டம் பெற்று உணவு தரத்துறையில் அதிகாரியாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற கருங்காலி மண்ணின் மைந்தர் கருங்காலி கிராமம் அஸ்வின் சண்முகம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நாடு கடந்து கடல் கடந்து பட்டம் பெற்று பயின்று ஆஸ்திரேலியா மண்ணிலே உணவு தரத்துறையில் அதிகாரியாக பணிபுரிகின்ற மண்ணின் மைந்தர் கருங்காலி கிராமம் அஸ்வின் சண்முகம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கார்லஸ் மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார்கோவில் விநாயகம் பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவ அம்பலம் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காளையார்கோவில் நகர் விநாயகம் பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என்எல்கே நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
இருப்பாம்பூச்சி சேகர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இருப்பான்பூச்சி மண்ணின் மைந்தர் சேகர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய நரிக்கோட்டை நாடு நரி ஸ்பாட்டன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கோணாப்பட்டு பெரியசாமி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற மீனால் ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மீனால் ஆடியோஸ் உரிமையாளர் மற்றும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் அனைவருக்கும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மீனால் ஆடியோஸ், மீனால் ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக பெரிய நரிக்கோட்டை நரிக்கோட்டை நாடு நரி ஸ்பாட்டன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. அப்ப அன்பளிப்பு கொடுத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டைம் சொல்லுவான். ஓயாம சொல்ல முடியாது, வரிசையா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு டைம் சொல்லியாச்சுல. நீங்க நீங்க கவனிச்சு கேளுங்க, நீங்க கவனிச்சு கேளுங்க. இப்ப சொல்லும் போது கேளுங்க, கவனிச்சு கேளுங்க. அவர் பேர் என்ன? என்ன பேர் அவரு? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என் என் கே கமல் பயலுக சார்பாக ஐநூத்தி ஒன்று, எட்டியகுடி பாலா சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாந்தாளி தமிழரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அடைக்கலராஜ் தம்பிகள் சார்பாக நூத்தி ஒன்று, மாந்தாளி சக்தி சண்முகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நரிக்கோட்டை நாடு நரி ஸ்பாட்டன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அன்பளிப்பு கொடுக்கிறவங்க போல லைவ் எடுத்து பாருங்க, சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் விநாயக பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவ அம்பலம் அவரது மருது காளை
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் N N K நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா? வருகின்ற ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு எட்டாம் ஆண்டு வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு எட்டாம் ஆண்டு வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கடுத்தபடியாக அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம்
கோபிசெட்டி பாளையார் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு
பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள்.
தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் உள்ள வந்திருக்கப்ப பெத்தாம்பட்டி கேக்குதா? உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்கா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் இந்த ரவுண்ட் முடிகிறதுக்கு முன்னாடியே நீங்க உள்ள வந்திருக்கா. அப்போ வாடி வாசல்ல கிடக்கிற டாடா ஏஸ் ஆட்டு போ வாடி வாசல். ரைட், ஓகே, சாப்பாடு ஓகே ஓகே ஓகே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
டாடா நிக்கிட்டு மாடு விளாண்டுகிட்டு இருக்குனே.
அப்ப வண்டி டிக்கெட்டு போ, மாடு ஆடு பின்னாடி பின்னாடி வாங்கப்ப. அப்ப ஸ்டேஜுக்கு பின்னாடி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திட்டவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விநாயகம் பிரதர்ஸ் காளையார் கோவில் சார்பாக
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு
மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சங்கராபுர பேச்சியம்மன் துணையோடு பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா?
மேலும் சிறப்பு பரிசாக பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அடைக்கலராஜ் அன்பு தம்பிகள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அடைக்கலராஜ் அன்பு தம்பிகள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு தர்ம முனீஸ்வரர் குழு.
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு, கடைசி நான்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று. பெரிய நரிக்கோட்டை அடைக்கலராஜா அடைக்கலராஜ் அன்பு தம்பிகள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அன்பு சகோதரர் விநாயக பிரதர்ஸ் மேட்டுப்பட்டி சந்திரன், ஊத்துப்பட்டி பஞ்சு அவர்களை விழா குழுவின் சார்பாக
மேலும் சிறப்பு பரிசாக மேப்பல் மேப்பல் மணி ஆசிரியர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி நான்கு நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், மூன்று கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
விநாயக பிரதர்ஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அண்ணே கடைசி நிமிஷம் சிறப்பு பரிசு கொடுக்கறாள், அடுத்த மாட்டு கொடுங்கண்ணே. டயத்தை நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழைப்பை காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா விநாயகர் பிரதர்ஸ் நண்பர்களை பாராட்டி விழா குழுவின் சார்பாக புள்ளியடிதம்மம் பார்த்திபனவர்களுக்கு, மேட்டுப்பட்டி கிராமத்தார்களுக்கு, ஊத்துப்பட்டி கிராமத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஆண்டிச்சி ஊரணி ஆண்டிச்சி ஊரணி மண்ணின் மைந்தர் சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி ரெண்டு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி இரண்டு நிமிடம் இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா,
எங்க ஜோரா சீட்டுகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரி அண்ணே எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
விநாயகன் பிரதர்ஸ் காளையார் கோவில் சார்பாக மதுரை மாவட்ட அழகர் வளையார் துணையோடு மானகிரி தேவாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் NNK நவடிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
விநாயகம் பிரதர்ஸ் காளையார் கோவில் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் வளையார் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க
அண்ணே சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணாதீங்கண்ணே. அண்ணே ஏழாம் நம்பர் இங்க வாங்கண்ணே. அண்ணே ஏழாம் நம்பர் இங்க வாங்க.
தம்பி. ஏழு தம்பி ஏழு.
அண்ணே களத்துக்குள்ள வந்து மாடு மாட்டினுடைய உரிமையாளர் சமம் தானே. உங்க வெற்றியை கொண்டு வெளியில கொண்டாடிக்கங்க. நீங்க எப்படி இருந்தாலும் நீங்க வெற்றியை கொண்டு வெளியே கொண்டாடிக்கங்க.